காயத்ரி, போன பக்கம் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு பொருள் கிடைச்சிருச்சு.
அண்ணி கிடைச்சிருச்சு. ஆமாங்க,
வளையல் மூணு டஜன் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்க சொந்தக்காரங்க.
அதைத்தான் நாங்க பாருங்க வள
நான் வரும்போது அந்த வளையல் காட்டு,
இந்த வளையல் பாருங்க, எவ்வளவு அருமையான வளையல் எங்க அண்ணி கையில போட்டிருந்தா. அப்படி
இதைத்தான் நான் வரும்போது போட்டிருந்தேன்னா, இந்த சாமி வச்சுக்கோமா இல்லை வச்சுக்கோமா இல்லை போட்டிருந்தேன்னா, அதுக்கு வந்து காயத்ரி இருந்துட்டு இதுன்னு இப்படி போட்டிருக்கிறீங்க அப்படின்னு அப்பதான் மனசுக்குள்ள நினைச்சேன், சரி ஒரு டஜன் வாங்கி போட்டுக்கலாம், கண்ணாடி வளையல் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். போன பக்கம் எனக்கு வளையல் கொடுத்துட்டாங்க, எங்க ரெண்டு பேர்த்துக்குமே கொடுத்தாங்க.
வளையல் கொடுத்துட்டாங்க மூணு பேர். ஆமாங்க, வளையல் போட்டிருக்கோம் பாருங்க. ரெண்டு பேருமே ரெட் கலர் போட்டிருந்தோம்.
ஆமா,
நான் வந்து ஆல்ரெடி பச்சை போட்டிருந்தனால சரி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு.
பச்சை ஏன் வாய் அப்படி போகுது?
பச்சை ஏன்டா நாக்கு இத்தனை நேரம் நல்லா தானே வச்சுட்டு இருந்தா, நாக்குல என்னாச்சு இதுதானே பந்தா அப்படின்னு.
அது மாதிரி இப்ப சொன்னது சொல்ல, அதான் வளையல், பூவு, மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் கொடு.
ஆஹ் மஞ்சள் இது எனக்கு ஒரு வயசான அம்மா சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சளும் அப்புறம் வந்து பூவு வளையல் இந்த மாதிரிலாம் கொடுத்தா வேண்டான்னு சொல்லக்கூடாது, வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் அது மாதிரி நம்மளும் வந்து நிறைய இருந்தா கொடுக்கலாமாமா, அதுவும் ரொம்ப நல்லதாமா.
இருந்தா கொடுக்கலாம். ஆமாங்க.
அந்த கோவில்ல மஞ்சள் கயிறு வாங்கி கொடுக்கறது, குங்குமம் கொடுக்கறது, ஆஹ் மங்களி பூச்சிக்கெல்லாம் கொடுப்பாங்க பாத்தியா?
ஆஹ் குடுக்கறது இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்களாமா. ஆமா, இன்னுமே ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கெல்லாம் போனோம்னா குங்குமம் ஆஹ் குங்குமம் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு போனோம்னா வீட்டுல இருக்கிற பூவும் மஞ்ச குங்குமமும் கொடுப்பாங்க.
ம் ம் அதெல்லாம் ரொம்ப நல்லது, ஃபாலோ பண்ணுங்க.
ம் நாங்களும் ஃபாலோ பண்றோம்.
இப்போ வந்து ஆதிக்குட்டி கம்முனு கோரங்கள் விழுந்துருவீங்கள். இவங்களுக்கு பெரிய கண்டெய்னர் லாரி வாங்கினா கூட இவங்களுக்கெல்லாம் பத்தாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டமா ஆடுறாங்க. எப்படிதான் டூ வீலர்ல இவங்களெல்லாம் வச்சு சமாளிக்கிறதா தெரியல, ஃபோர் வீலர்லயே முடியல கிடால.
முடியல. ஆமா, ஓவர் சேட்டைங்க ஆதிக்குட்டிங்க.
ஆராதனா கையை வெளியில நீட்டா சாமி, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாமா?
நாங்க வர வரைக்கும்
தம்பி போட்டு சாமி வச்சு விளையாடுனா கம்முனே இருக்கிறதுல. அந்த வளையல் எங்க? இரும்பு வளையல் கொடுத்துட்டியா? இரும்பு வளையல் கொடுத்துட்டியா?
ஆஹ் கொடுத்துட்டேன்.
ஒரு வேலை விஷயமா வெளியில வந்தேங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தோம். வந்துட்டு அவங்கள பார்த்துட்டு இப்போ கிளம்புறோம்.
ஆமாங்க,
அப்புறம் காயத்ரி வந்து இப்போ வளைகாப்பு வளையல் மாதிரி ஒரு ஒரு டஜன் போட்டுருக்குறாங்க. அவங்க கொடுத்தது போக ஆல்ரெடி இருந்தது இதையும் போட்டுக்கு சேர்த்தி.
அதையும் போட்டுக்குவேன், விடமாட்டேன். அதையும் விட மாட்டேன், போட்டுக்குவேன்.
அதுதான் நான் கூட நினைச்சேன், சரி அந்த ஒரு டஜன் உன் தங்கச்சி கொண்டு போய் கொடுப்பீன்னு நினைச்சா அந்த இரு
இல்லைங்க, அது பச்சை கலர் உள்ள இருக்குதுதான் தங்கச்சிக்கு.
அது நம்மளுக்கே வத்தல.
அவங்க வந்து போ பெருசாக்குது பத்து லைன் எல்லாம் பெருசாக்குது.
இரு, அது நம்மளுக்கே வத்தல. ஆஹ் நம்மளுக்கே வருஷம் இருக்குது, தங்கச்சிக்கு எப்படி இருக்கு? கழுத்துல போடு,
இல்லைங்க, அவ கண்ணாடி வளையல் போட மாட்டாங்க, ஸ்கூலுக்கு போறாங்கல்ல.
உங்க அம்மா வேணா போட்டுக்கலாம்.
எங்க அம்மா போட்டுக்குவாங்க.
ஆஹ்
எல்லாத்துக்கும் அப்பா அப்பா அப்பாட்டு போலாம்.
அப்பா எங்க அம்மா தான் கண்ணாடி வளையல் போட மாட்டாங்க, ஏன்னா உடஞ்சிருது எங்க அம்மாவுக்கு.
உம் நீங்க பல வருஷம் கழிச்சு இப்ப ரீசெண்டா தான் போட்டுட்டு இருக்கிறீங்க.
அதுக்கு தான் வளையல் வாங்கி கொடுத்துட்டேன். நீ சொன்னதுனால போட்டுக்கிறேன், இல்லைன்னா சின்ன வயசுல இருந்தே நான் வாங்க மாட்டேன்.
என்னால முடியவில்லை.
இப்ப வந்து காயத்ரிக்கு சீக்கிரமா வளகாப்பு பண்ணிடலாம். வளகாப்பு வளையலும் போட்டுக்கிறாங்க, தொந்தியும் இருக்குது. இப்ப நிறைய பேர் உங்ககிட்ட
சும்மாவே இப்ப எத்தனை மாசம் கேக்குறாங்க, வளையல் வேற போட்டேன்னா வளகாப்பு பண்ணியாச்சான்னு கேட்பாங்க.
எங்கிட்டையும் தான் கேக்குது. ஒரு அம்மா கோபி போயிருந்துன்னா வளையல் அப்ப கரெக்டா இந்த மாதிரி டஜனா போட்டிருந்தேன். அதை நீ கொடுத்தீங்க பச்சை கலரு, உன் தங்கச்சி கொடுத்தது போட்டிருந்தேன்ல. அதை போட்டு போய் நின்னா பாப்பா மாசமா இருக்குதா அப்படின்னு உங்க அப்பாட்ட, உங்க அப்பா ஆமாங்க ஆமாங்க மாசமா தான் இருக்குது. எனக்கு சரியான இன்சல்ட்.
ரெண்டு மூணு வருஷம் இனிமே கேட்டாங்கன்னா ஆமாங்க அஞ்சு வருஷமா மாசமா இருக்கிறாங்கன்னு சொல்லிருங்க.
அப்புறம் ஆமா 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 என்னம்மா அப்புறம் பலாப்பழ சோளை கொடுக்கறதுக்கு அந்த அம்மா அப்படி கேக்குது. அந்த மாதிரி வயிற்று பார்த்துட்டு அவங்க மாசமா இருக்கிறன்னு நினைச்சுக்கிறாங்க.
ஆ முதல்ல மாசமா இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா வீட்டுல என்ன அந்த லைன் வீடா அக்கம் பக்கம்லாம் இருந்தாங்கன்னா ஏதாவது செஞ்சாங்கன்னாவே கொண்டாந்து கொடுப்பாங்களே, காக்க வச்சு சாப்பிட மாட்டாங்க.
ஆமா ஆமா ஆ ஆ அந்த மாதிரி எனக்கு பலாப்பழத்தை கொடுத்துட்டு மாசமா இருக்கிறியாமா அப்படின்னு ஆமான்னு சொன்னாடி பரிதாபமா பாக்குது நீ ஒரு மாதிரி.
குடுக்கலான்ட்டு ஐயோ
இந்த மாதிரி எப்ப வள வளகாப்பெல்லாம் டேட் சொல்லுங்க, சீக்கிரம் பண்ணிடலாம்.
நீங்க வேற ஏங்க உட்கார்ந்து
ஆராதனை உட்காரு தம்பி, தூங்கு சாமி. தம் தம்பி கம்முன்னு படுத்துக்க நீ நீ நல்ல பையன் இல்லம்மா. ஆரம்பிச்சிட்டாங்க அவிய.
அவர் அடங்க மாட்டாரு. நம்மதான் அவருக்கு டைம் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி. எந்திரிச்சு எந்திரிச்சு சாமி. ம் இவரு சும்மா அங்க வந்துட்டு ஒரு நிமிஷம் உட்கார மாட்டேங்கிறாரு, உட்கார விட மாட்டேங்கிறாரு. அங்க ஒண்ணுமில்ல. ஓ ஓ ஓ அட ஒரு பாக்கெட் எடுத்து கையில கொடுத்துருந்தாலும் ஆனா அதையும் பிரிச்சு கொடுன்னு கேக்குமே.
ஓ ஆமா, கை பிரிச்சு குடுக்க சொல்லி தான் கேட்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்ப நாங்க வந்தது வந்து கடத்தூருக்கு தான் வந்தோம். இது எங்க எந்த நம்பியூருக்கு பக்கமா? ஆஹா
என்னைய போய் கேக்குறீங்களே, நான் ஒரு ஆளு.
கடத்தூருக்கு தான் வந்தோம். நீங்க யாராவது கடத்தூர்ல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.
இது வந்து கிளச்சு. இது வந்து எதுக்குன்னா இது வந்து கியர் போறதுக்கு இது இது
ஏமா சத்தம் கேக்குதாமா? ஆனா கிளைமேட் செம்மையா இருக்குதுங்க, சூப்பரா இருக்குது. இறங்கி நின்னு அப்படியே காத்தா நடந்துட்டு போலாம் மாட்டேங்குது, அப்படி இருக்குது. ஒரே மோடமா ஒரு மாதிரி காத்தெல்லாம் ஜில்லுன்னு அடிச்சுட்டு ஆஹ் சூப்பரா இருக்குது.
நம்ம வீடு பக்கமா இருந்தா கூட நடந்தே போயிடலாம்.
என்ன என்ன சுடலக்காடா என்னமோ என்னமோ ஓட்டுருந்தது ஊர் பேர் மறந்து.
தெரியலீங்களே, நான் கவனிக்கலையே, நான் கவனிக்கலையே. புணுசாகுமா?
குருமந்தூர்ல இருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு அந்த இருக்குது கடத்தூர்.
ஆ
கடத்தூர் சொன்னேன். ஓ அப்படி வரீங்களா அப்படின்னு முடிஞ்சளவு போட்டுறேன்.
எல்லாத்தையும் போட்டுருவேன் நான், விடவே மாட்டேன்.
உங்க அம்மாவை பாருமா, உங்க அம்மாவை பாரு. எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க என் கையை முன்னாடி காட்டா பின்னாடி காட்டிட்டு இருக்கிறேன்.
கை வளையல் கண்ணாடி சொன்ன மாதிரி மாசமா இருக்கிற மாதிரியே கலர் கலரா வளையல் போட்டாச்சு.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இல்ல இல்ல ஆஹ் நிஜமாலுமே கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க காயத்ரி.
வளகாப்பு தான் பண்ணிக்கிறாங்க.
எங்கேயாவது பஸ்ல போனீங்கன்னா
எந்திரிமா உட்காருமா.
உடனே இவங்க வந்துருவாங்க, பாடி ஷேமிங் பண்ணாதீங்க அப்படின்னு. அதுக்கெல்லாம் நான் சொல்லிங்க, என்னையும் தான் அப்படி சொல்றாங்க.
வளை கூசுது.
அந்த ஒரு வாரத்துல பண்ணி பண்ணி பண்ணி
வடிவேலு தான் சொல்லுவா அப்படி போடா பண்ணி அப்படி ஒரு. நான் சிரிச்சிருக்கு ஆதிரனுக்கும் சிரிப்பு வந்துருச்சு.
இதுக்கு பேர் சிரிப்பு. என்னம்மா வாயில வச்சுக்கிற வெத்தலை காம்பா? எங்க ஆச்சல் என்ன பாக்குற?
மேல
கொண்டு போய்க்கிறதுக்கு
எனக்கு ஆ சொல்லு. வாவ் சூப்பர் பையன் இது.
அஜோ அடிச்சிருவோமா?
பேட்டரியில வந்து ஸ்லோ பண்ணி ரெண்டாவது ரொம்ப
ஓயே அடிச்சிட்டியாமா? சரிம்மா போச்சாதம்மா.
ஓவர் ஆக்டிங் பண்ணுவீங்க நீங்க.
வண்டி நிறுத்திட்டே வச்சுக்கோ. வண்டி நின்றுச்சுன்னா ஃபர்ஸ்ட் இருந்தா எடுக்கணும்.
ஆயிரம் குட்டி எங்க அடிச்சாலும் மண்டையத்தை தொட்டு காட்டுவாரு.
இப்ப போயிட்டே இருக்கும்போது ரெண்டாவது கியர் போச்சுன்னா போய்க்கலாம்.
அப்படியே நான் தெரியாம கை இப்படி பட்டுருச்சுங்க. அதுக்கு தலையை தொட்டுட்டு முழி பாரு, முறைச்சிரு.
ஃபர்ஸ்ட் வண்டி நின்று நிற்கும் போது எடுக்க தெரியுமா?
அத்தை எப்படி முறைப்ப?
டிராபிக் நிற்குதுன்னு வையே,
முறைச்சு காட்டுறதா மாமா?
அத்தை எப்படி முறைச்சு காட்டுவ?
நிறுத்திட்டு வண்டி நின்று ஸ்லோவாகி நின்றுச்சுன்னு வச்சுக்க, இப்படி ஸ்லோ இருக்குதா?
பாப்பிலம்மா அங்க அத்தை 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 காட்டிடு, அண்ணே இல்ல
ஸ்லோ இப்போ டிராபிக்
அத்தை பாரு,
அத்தை காமிச்சு கொடுத்துரு.
இப்படி நின்றுட்டோம்,
என்னை முறைச்சு பாருமா,
அத்தைக்கு இப்படி காமிச்சு கொடுத்துரு.
ஓகேவா? என்ன பண்ண தெரியுமா?
என்னை முறைச்சு பாரு,
அத்தைக்கு இப்படி காமிச்சு கொடுத்துரு.
ரெண்டாவது கியர்ல எடுக்க முடியாது, ஃபர்ஸ்ட் கியர், ஓகேவா?
முறைச்சு பாரு.
அப்புறம் சிரிச்சுட்டு
இது போட மாட்டியா?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் பயந்துட்டேன் பயந்துட்டேன் பயந்துட்டேன்.
போட மாட்டேன் நீ, ஓகேவா? என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லு. ஒரு ஆறு தானே உங்களுக்கு தெரியுது.
இங்க வரும் கிளைமேட் இது தெரியல கண்ணாடி கண்ணா.
கண்ணாடி ஆமா. அண்ணா கொலப்பூர் வந்தா சொல்லுங்கண்ணா. இல்லண்ணா நீங்க தானே எனக்கு கொண்டு விடணும் செவியூர்ல.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? மஞ்சள் வளையல் கழட்டுறியா நீ?
மஞ்சள் வழியில பேசாம கழட்டிடலாமான்னு பார்த்தேன்.
இன்னும் அந்த பச்சை வளையலும் எடுத்து போடு.
பச்சை அத இங்க இருக்கிற இன்னொரு டஜனையும் போட சொல்றாங்க.
ஆனா எடுத்துட்டே வரல. அன்னைக்கு கூட சரி எடுத்துட்டு வந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் தேவைப்பட்டாங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட வீடாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா அதை போட்டாவது ஏதோ அதுலயாவது ஒரு கால் ரெண்டு காலாவது வரும்.
இது நம்மளுடைய கம்பெனி தான்.
ஏதோ அதில் நூறு பேர் ஐம்பது பேராவது வாக்குறாங்கல்ல.
நம்பிக்கையோடு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். உங்கள் பொருளுக்கு எந்த வித டேமேஜும் இல்லாமல் உங்கள் பொருள் நல்ல முறையில் உங்களுக்கு வந்து சேரும்.
ரெண்டு மூணு வீடியோ சும்மா சும்மா எடுத்துட்டு வர வேண்டியதுன்னு ஊமையாட்ட பேசிக்கோ நம்ம போடலாம்ல.
இது முன்னாள் கணக்கு நான் சொல்லிடுறேன்.
பே பேக்கிங்கும் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் பண்ணி தருவாங்க. சிறந்த முறையில் செய்து தரப்படும்.
ஆனா எடுத்துட்டே வரல.
அதனால் உங்களுக்கு பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அன்னைக்கு கூட சரி எடுத்துட்டு வந்தேன். இது வரைக்கும் எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா அதை போட்டாவது ஏதோ அதுலயாவது ஒரு கால் ரெண்டு காலாவது வரும்.
அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஈச்சர் வண்டி தேவைப்பட்டாலும், வாடகைக்கு ஏதாவது லோடுக்கு தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ஏதோ அதில் நூறு பேர் ஐம்பது பேராவது வாக்குறாங்கல்ல.
வண்டி இருக்குது நம்மக்கிட்ட.
ரெண்டு மூணு வீடியோ சும்மா சும்மா எடுத்துட்டு வர வேண்டியதுன்னு ஊமையாட்ட பேசிக்கோ நம்ம போடலாம்ல.
இது நம்மளுடைய ஓன் கம்பெனி தான். நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து நம்மளை நம்பி வேலை கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்து வீடியோவில் நம்பர் கொடுக்குறேன்.
இது முன்னாள் கணக்கு நான் சொல்லிடுறேன்.
உங்களுக்கு பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் தேவைப்பட்டால் மட்டும் கால் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வண்டி வந்து லோடுக்காக இருந்தாலும் வாடகைக்காக இருந்தாலும் எதுக்கு ஈச்சர் வண்டி தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள்.
ஆனால் எடுத்துட்டே வரல. அன்னைக்கு கூட சரி எடுத்துட்டு வந்தேன். இது வரைக்கும்
ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா அதை போட்டாவது ஏதோ அதுலயாவது ஒரு கால் ரெண்டு காலாவது வரும். ஏதோ அதில் நூறு பேர் ஐம்பது பேராவது வாக்குறாங்கல்ல.
சரி போடு, அது போடு போடு.
ரெண்டு மூணு வீடியோ சும்மா சும்மா எடுத்துட்டு வர வேண்டியதுன்னு ஊமையாட்ட பேசிக்கோ நம்ம போடலாம்ல.
இது முன்னாள் கணக்கு நான் சொல்லிடுறேன், அதை போட சொல்லிடுறேன்.
இது.